சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான நவம்பர் மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகளில் 12 ராசிகளுக்குமான கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல 5வது ராசியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசியோட அதிபதியா இருக்கக்கூடிய நெருப்பு ராசியான சிம்ம ராசிக்கு இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகள் ஏதாவது யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கொண்டு வருமா, அப்படி இல்லைன்னா எப்பவும் போல ஏமாற்றங்களையும் நெருக்கடிகளையும் மட்டும்தான் கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால சிம்மராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க வீடியோவை முழுமையா பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கிட்டா கூட உங்களுக்கு வரக்கூடிய பெரிய அளவிலான ஆபத்துக்கள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளையும் உங்களால ரொம்ப சூப்பரா பயன்படுத்திக்க முடியும். அதனால சிம்மராசி அன்பர்கள் வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ பிடிக்கல அப்படின்னாலும் டிஸ்லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிக்கல அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்குவேன். அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே தினம் தினம் போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய சிம்மராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் நீங்க கண்டக சனியோட ஆதிக்கத்துல இருக்கீங்க. இது ஒரு பக்கத்துல உங்களுக்கு பாதிப்புகளை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டே இருக்கு. சனி பகவான் உங்க வாழ்க்கையில சடுகுடு ஆட்டத்தையே ஆடிக்கிட்டு இருக்கார். நிறைய பண இழப்புகளை சந்திச்சுட்டு வரீங்க. நிறைய நெருக்கடிகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. ஒரு சில சிம்மராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்க கைகளில் இருந்த பணம் எல்லாத்தையுமே இழந்துட்டு கடன் மேல கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலையும் இந்த கண்டக சனி காலத்துல சந்திச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல இன்னும் கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா உங்களோட களத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில இருக்கிற சனி பகவான் உங்க குடும்ப வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டிருப்பார். சொந்த பந்தங்கள் எல்லாரையுமே உங்களுக்கு எதிரியா மாத்தி விட்டிருப்பார். அப்படி இல்லைன்னா சொந்த பந்தங்கள் மூலமா நிறைய நம்பிக்கை துரோகங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஒரு சில சிம்மராசிக்காரங்க சொந்த பந்தங்கள் மூலமாவே நிறைய பண இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா சொத்து சுகங்களை இழக்க வேண்டிய ஒரு சூழலையும் சந்திச்சிருப்பீங்க. முக்கியமா உங்களோட நீண்ட கால நண்பர்களே உங்களுக்கு எதிரியா மாறக்கூடிய ஒரு சூழலும் இந்த கண்டக சனி காலத்துல ஏற்பட்டிருக்கும். ஒரு சில சிம்மராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களோட நெருங்கின நண்பர்களே உங்களுக்கு துரோகிகளா மாறி இருப்பாங்க. அவங்க மூலமாவே நிறைய பண இழப்புகளையும் திடீர் அவமானங்களையும் இந்த கண்டக சனி காலத்துல நீங்க சந்திச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். போதா குறைக்கு ஒரு பக்கத்துல இருந்து கண்டக சனி உங்களை பாடா படுத்திக்கிட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கத்துல உங்களோட தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசியில கேது பகவான் உட்கார்ந்துகிட்டு உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்துல ரொம்ப பெரிய அளவிலான தடைகளை தொடர்ச்சியா ஏற்படுத்திக்கிட்டே வாரார் அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது கேது பகவான் உங்களோட இரண்டாவது வீட்டுல உட்கார்ந்திருக்காரு அப்படிங்கிறதால கடந்த 4 வருஷத்துல உங்களுக்கு பெரிய அளவுல வருமானம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. செலவுகள் அதிக அளவுல இருந்திருக்கும். ஆனா அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் அப்படிங்கிறது ரொம்பவே குறைச்சலா தான் இருந்திருக்கும். உங்களோட வருமானத்தை பெருக்கணும் அப்படின்னு நீங்க என்னதான் முயற்சிகளை எடுத்திருந்தாலும் சரி, ரெண்டாவது வீட்டுல இருக்கிற கேது பகவான் உங்க முயற்சிகள் எல்லாத்துலயுமே தோல்விகளை தான் கொடுத்திருப்பார். நீங்க புதுசா தொழில் ஆரம்பிச்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா இருக்கிற தொழிலை விரிவுபடுத்தியிருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஏதாவது பார்ட்னர் சேர்ந்து தொழில் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாலும் சரி, கண்டிப்பா தோல்விகள் மட்டும்தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். பெரிய அளவுல லாபங்களோ பெரிய அளவுல முன்னேற்றங்களோ இந்த 4 வருஷத்துல உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்காது. முக்கியமா ஒரு சில சிம்மராசிக்காரங்க தொழில் செய்யறேன் அப்படி இல்லைன்னா புதுசா தொழில் ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல உங்க கைகளை நம்பி இருந்த பூர்வீக சொத்துக்களையும் இந்த காலகட்டத்துல முழுமையா அழிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஏழாவது வீட்டுல இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு தொடர்ச்சியா பண நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே வர்றார். நிறைய செலவுகளை ஏற்படுத்திக்கிட்டே வர்றார். ஒரு சில சிம்மராசிக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கிய பாதிப்புகளையும் ஏற்படுத்திக்கிட்டே வர்றார். போதா குறைக்கு இரண்டாவது வீட்டில் இருக்கிற கேது பகவான் உங்களுக்கு பணம் வரக்கூடிய எல்லா வழிகளையும் ஒன்று ஒன்றா அடைச்சிக்கிட்டே இருக்கார். நிறைய பண தட்டுப்பாடை உங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கார். 10 ரூபாய் உங்களுக்கு வருமானம் வந்தாலும் சரி, அந்த பணம் உங்க கைகளில் தங்காத மாதிரி கேது பகவான் தொடர்ச்சியா ஒரு விதமான தடுமாற்றங்களையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இப்படி சனியும் கேதுவும் கூட்டணி போட்டு உங்களோட வாழ்க்கையில விளையாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதால தான் பெரும்பாலான சிம்மராசிக்காரங்க இந்த கண்டக சனி காலத்துல ரொம்பவே அளவுக்கு அதிகமான வேதனைகளையும் நிறைய ஏமாற்றங்களையும் தொடர்ச்சியா சந்திச்சுட்டு வரீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு நெருக்கடியான சூழல்ல இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளாவது சிம்மராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்களை கொண்டு வருமா, நல்ல விதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது சிம்மராசிக்காரங்களுக்கு நான் முகனான பிரம்மாவோட அருள் முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதம் முழுக்கவே உங்க ராசியோட அதிபதியான சூரிய பகவான் புதன் பகவானோட இணைஞ்சி உங்களோட சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில இருப்பாங்க அப்படிங்கறதால விருச்சிக ராசியில புதாதித்ய யோகம் அப்படிங்கிற அருமையான ராஜ யோகம் ஒண்ணு உருவாகும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுகஸ்தானம் அப்படிங்கிறது உங்க தாயாரை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அசையா சொத்துக்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களோட வியாபாரத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், விவசாயம் சம்பந்தமான தொழில்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்படிப்பட்ட ஸ்தானத்துல சூரியனும் புதனும் இணைஞ்சி புதாதித்ய யோகம் உருவாகும் போது சிம்மராசிக்காரங்களுக்கு எண்ணற்ற ராஜ யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைச்சே தீரும். அதுலயும் முக்கியமா சொந்தமா விவசாயம் செய்யக்கூடிய சிம்மராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல நல்ல விதமான முன்னேற்றங்களையும் நல்ல விதமான லாபங்களையும் கட்டாயமா எதிர்பார்க்கலாம். அதே போல உங்களோட நான்காவது வீட்டுல உருவாகக்கூடிய இந்த புதாதித்ய யோகம் உங்க தாய் மூலமா உங்களுக்கு ஒரு சில உதவிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு தாய் வழி சொந்த பந்தங்கள் மூலமா உதவிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல கிடைக்கும். முக்கியமா இந்த கண்டக சனியோட ஆதிக்கத்தையும் மீறி நீங்க அசையா சொத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு அல்லது நிலங்கள் வாங்கக்கூடிய யோகத்தையும் இந்த புதாதித்ய யோகம் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாசத்துல ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். போயாயோ நானே கடன் மேல கடன் வாங்கிட்டு இருக்கிற பணத்தெல்லாம் இழந்துட்டு ஓட்டாண்டியா நிக்கிறேன், நான் எங்கேயா நிலம் வாங்குறது வீடு வாங்குறது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக அமைப்புகள் கட்டாயமா உங்களுக்கு நிலம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை உங்க மனசுக்குள்ள ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு சொந்தமா வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் மனசுக்குள்ள ஏற்படுத்தும். அது சம்பந்தமான முயற்சிகள்லையும் நீங்க கண்டிப்பா இறங்குவீங்க. அந்த மாதிரியான முயற்சிகள்ல நீங்க இறங்கும் போது அந்த முயற்சிகள்ல கிரகங்களோட அனுக்கிரகத்தால வெற்றிகளும் சிறப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா ஒரு சில சிம்மராசிக்காரங்களுக்கு பேங்க்ல லோன் கிடைச்சி அது மூலமா வீடு வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது அமையும். இன்னும் ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்களை விற்பனை பண்ணி அது மூலமா பணம் கிடைச்சி அந்த பணத்தை வச்சு நீங்க சொந்தமா வீடு வாங்கக்கூடிய யோகமும் நிலங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இந்த கார்த்திகை மாசத்துல கட்டாயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா உங்களோட ஜென்ம ஜாதகத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் பலமா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த கார்த்திகை மாசத்துல நிலங்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு 100% இருக்குது அப்படின்னு நான் அடிச்சு சொல்லுவேன். அடுத்ததா உங்களோட உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த கார்த்திகை மாசத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் ஒன்னா இணைஞ்சு 4வது வீட்டுல இருப்பாங்க அப்படிங்கிறதால உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல விதமான முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்கலாம். நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள், ஆஸ்துமா அல்லது சைனஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகளோட வாழ்ந்துட்டு வரக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு நிவாரணம் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு சில சிம்மராசிக்காரங்க நீண்ட கால நோய்கள்ல இருந்து பரிபூர்ணமா குணமாகி வெளியே வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இந்த கார்த்திகை மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இந்த கார்த்திகை மாசத்துல உங்களுக்கு பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டாவது வீட்டுல கேது பகவான் இருக்கிறார் அப்படிங்கறதால பணம் உங்க கைகளுக்கு வந்து சேர்றதுல தொடர்ச்சியான தடைகள், தாமதங்கள் அப்படிங்கிறது கட்டாயமா இருக்கத்தான் செய்யும். நிறைய போராட்டங்களுக்கு அப்புறமா தான் பணத்தை நீங்க கண்ணாலேயே பார்க்க முடியும். நிறைய அலைச்சல்களும் கட்டாயமா இருக்கும். முக்கியமா நீங்க நியாயமா சம்பாதிச்ச உங்களோட பணம் உங்க கைகளுக்கு வந்து சேர்றதுல கூட நிறைய இழுபறிகள் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாசத்துலயும் கட்டாயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால நம்ம பணம் தானே, நமக்கு வர வேண்டிய பணம் தானே, எப்படியும் நமக்கு கிடைச்சிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில எந்த ஒரு அவசர காரியத்திலையும் இறங்காதீங்க. ஏன்னா உங்களோட அவசர தேவைகளுக்கு பணம் கட்டாயமா உங்க கைகளுக்கு வந்து சேராது. அதே போல ஒரு ரூபாய் உங்களுக்கு வருமானம் வந்தாலும் சரி, வரக்கூடிய பணத்தை முடிஞ்ச வரைக்கும் சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத விரைய செலவுகளை குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா சிம்மராசிக்காரங்களோட வாழ்க்கையில பெரிய அளவுல யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் இந்த கார்த்திகை மாசம் கொடுக்காது அப்படின்னாலும் ஓரளவுக்கு மன மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் கட்டாயமா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.